சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு பின் என்ன நடக்கிறது என்று உனக்கு தெரியாது. ஏனென்றால் நீ ஒரு சாதாரண மனிதன். ஆனால் ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயத்தை மட்டும் நினைக்கிறாய்? நீ சாதாரணமான மனிதன்தானே. உன்னுடைய வாழ்க்கையில் வேறு ஏதாவது நடக்கப் போகிறது என்று யாராவது வந்து, எந்த தெய்வமாவது உன் நேரில் வந்து ஒரு விஷயத்தை, நடக்காத ஒரு விஷயத்தை நடக்கப் போகிறது என்று சொன்னார்களா? அதாவது நீ நன்றாக இருக்கப் போகிறாய், வாழ்க்கையில் செல்வங்கள் வரும், எல்லா சிறப்புகளும் நடக்கும். ஆனால் இதையும் தாண்டி இதெல்லாம் நினைக்காமல் நாம் அன்றொரு விஷயம் செய்தோமே, அந்த விஷயம் தவறாகி விடுமோ என்று ஏன் இது போல நடக்காத ஒரு விஷயத்தை நினைக்கிறேன்? அன்று செய்தால் அதை அப்படியே முடிந்து விட்டது, அதை திரும்ப எல்லாம் வராது. ஆனால் நீயோ அந்த விஷயத்தை சித்தரித்து யோசித்து பயப்படுகிறாய். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு சாதாரணமாக சொல்கின்றேன். ஆனால் இன்னும் அதிகமான சிந்தனைகள் மனதுக்குள்ளே ஓடுகிறது. உன்னை தனியாக ஒரு இடத்தில் அமரவிட்டால் எனக்குத்தான் பயமாக இருக்கிறது. ஏனென்றால் உன் பக்கத்தில் அமர்ந்திருப்பது நானே. உன்னுடைய யோசனைகள் என்ன, உன் கவலைகள் என்ன என்பது எனக்கு தெரியுமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ விழித்திருக்கும் பொழுது, தூங்கும் பொழுது உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் செழிக்க வைக்க உன்னுடைய அப்பாவாக உன் கூட இருந்து உன்னுடைய நீ போராடுவதை விட நான் போராடுகிறேன். சந்தோஷம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை மட்டும் மனதுக்குள் வைத்துக்கொள். அதை மீறி தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிக்காதே. உனக்கு நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். ஒரு பெண், அதுவும் உன்னுடைய துணையின் பக்கம் இருக்கும் ஒரு பெண்தான், அதுவும் உன் துணைக்கு மிகவும் நெருக்கமான பெண், இரத்த உறவு. அந்த பெண் என்ன நினைக்கிறார் என்றால், உன்னை அசிங்கப்படுத்த வேண்டும், ஏதாவது ஒரு கூட்டமாக நிற்கும் இடத்தில் உன்னை அசிங்கப்படுத்த வேண்டும், அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். ஒருவன் உன்னை கூட்டத்தில் அசிங்கப்படுத்தி விட்டான், அப்பொழுது உனக்கு என்ன தோன்றுகிறது என்ற ஒரு எண்ணத்திற்குள் நீ வருவாய். அந்த எண்ணத்திற்கு உன்னை கொண்டு வர வைக்க வேண்டும் என்று அவள் நினைக்கிறாள். இத்தனை நாள் அவள் அப்படித்தான் நினைக்கிறாள். இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் அப்படித்தான் நினைக்கின்றார். எங்கு உன்னை சந்திப்போம்? சந்திப்பது என்றால் என்ன? நீயும் அவளும் நேருக்கு நேர் சந்திப்பது கிடையாது. கூட்டமாக இருக்கும் பொழுது உன்னை சந்திக்க வேண்டும். அந்த சந்திக்கும் பொழுது அத்தனை பேர் மத்தியிலும் ஏற்கனவே நடந்த சில பிரச்சனையை அப்பொழுது கொண்டு வந்து உன்னை அசிங்கப்படுத்த வேண்டும். அப்பொழுது இத்தனை பேருக்கு மத்தியில் அசிங்கப்பட்டு விட்டோமே என்று உன்னுடைய மன உளைச்சலுக்கு அவள் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். எப்பேற்பட்ட ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு பெண்ணாக இருப்பாள் அவள். சொல் பார்க்கலாம். உன்னுடைய உயிருக்கே ஆபத்து கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவள் அவள். ஒரு தூய்மையான ஒரு தெய்வ பக்தி உள்ள பெண்ணா அவள்? எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் அவளோடு தெய்வம் இருப்பதில்லை. ஆனால் அவள் உன்னுடைய உயிருக்கு, உன்னுடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு தவறு நடக்க வேண்டும் என்று நினைத்தாயானால் அது அப்படியே அவருடைய குடும்பத்திற்கு திரும்பிவிட்டது. அவருடைய குடும்பத்திற்கு திரும்பிவிட்டது. அங்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக புகைய ஆரம்பித்திருக்கிறது. கூடிய சீக்கிரமாக மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்கும். ஏன் நடக்கிறது? தன்னுடைய யோசனைதான் தனக்கு வந்து விடியும். உன்னை பற்றி அவள் என்ன நினைத்தாள்? உன்னுடைய உயிருக்கு ஆபத்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள். உன்னை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் இப்பொழுது அவளுடைய வாழ்க்கையில் அவளுக்கு மிகப்பெரிய ஒரு அடியும் சறுக்கலும் வந்துவிட்டது. அவர்கள் வீட்டில் யார் முக்கியமானவர்கள், அவருக்கு ஆபத்து வந்து அவளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டது. அவளுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாமே புரிய ஆரம்பித்துவிடும். ஒரே ஒரு விஷயம் உனக்கு சொல்லிக் கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை அதை பார். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, அதை விட்டுவிட்டு அவனுடைய வாழ்க்கையை கட்டுப்பட வேண்டும். இவனுடைய வாழ்க்கை கெட்டு போய்விட வேண்டும் என்று நினைத்தால் அது திரும்பவும் நினைக்கும், உனக்குத்தான் வரும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை கெட்டுப்போக வேண்டும் என்று ஒருவன் நினைத்தால் அதே வாழ்க்கை அவளுக்கு திரும்பிவிட்டது. அந்த செய்தி வரும். அப்பொழுது நீ என்னிடம் வந்து என்ன செய்வாய்? நடந்துவிட்டது என்று நீ சொல்வாய். யாருக்கு யார் சாபம் விடுவது? ஒரே ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள், ஒரே ஒரு இரத்த உறவில் இருப்பவர்கள், ஒரே சொந்தத்தில் இருப்பவர்கள், நாளைக்கு மறுநாள் ஒரு விசேஷம் என்றால் ஒரு முகத்தை பார்த்து கொள்பவர்கள் சண்டை போட வேண்டும். அவர்கள் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமா? யார் வாழ்ந்தாலும் யாருக்கு லாபம் அல்ல, யார் போனாலும் யாருக்கும் எந்த நஷ்டமும் அல்ல. புரிகிறதா? அவன் அவன் குடும்பத்தில் எது நடந்தாலும் அதுதான் லாபம். ஒருவன் போனால்தான் அவன் நிம்மதியாக இருப்பான் என்பதெல்லாம் தவறான ஒரு கண்ணோட்டம், தவறான ஒரு எண்ணம். அந்த விஷயத்தை எல்லாம் யாரும் எப்பொழுதும் நினைக்காதீர்கள். எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். சிலர் பேருடைய சுயநலம் என்பார்கள். சிலர் சுயநலமாக இருந்தால் கூட பரவாயில்லை, மற்றவன் வாழ்க்கை கெட்டுப்போக வேண்டும் என்று நினைப்பதுதான் தவறு. அதுதான் தெய்வம் ஏற்றுக்கொள்வதும் கிடையாது. நீங்கள் இதுவே தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தொழில், தன்னுடைய பணம் என்று இருந்தால் அது யாருக்கும் பாதிப்பை தராது. அதுவே எல்லா விஷயமும் இருந்து அவன் கெட்டு போய்விட வேண்டும், இவன் கெட்டு போக வேண்டும் என்றால் திரும்ப அனுபவிக்கப் போவது எவன் நினைக்கின்றானோ அவனுக்கு ஒரு பெண் உன்னுடைய வாழ்க்கை கெட்டு போக வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாயானால் அவளே அசிங்கப்பட்டு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை இழக்கப் போகிறார். அதுதான் உண்மை. எவனும் எப்பொழுதும் யாராக இருந்தாலும் நல்ல விஷயத்தை மட்டுமே பேச வேண்டும், நல்ல விஷயத்தை மட்டுமே செய்ய வேண்டும். எதிர்பார்ப்பு எல்லா விஷயமும் எனக்கு புரிகிறது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்பதை எனக்கு தெரியும். யாரும் என்னுடைய குழந்தையுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. என்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை யாராவது தவறாக செய்தால் திரும்ப நான் அவர்களுக்கு அப்படியே திருப்பி விடுவேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அது என்ன விஷயம் என்றால், ஒருவன் ஒருவனுக்கு தீங்கு செய்கிறான். ஒரு நபர் இன்னொரு நபருக்கு செய்யும் பொழுது செய்யும் நபர் எதிரில் இருக்கும் நபருக்கு செய்கிறான் பார், அவன் நல்லவனாக, அது மட்டும் அல்லாமல் அவன் எந்த தவறும் செய்யாமல் இவன் மட்டும் அவனுக்கு செய்வினை செய்தால் என்று வைத்துக்கொள். அந்த செய்வினையானது எப்பொழுதுமே அவனிடம் இருக்காது, நேரடியாக திரும்பிவிடும். அதே போலத்தான் யோசனை, சிந்தனை, நீ என்ன சிந்திக்கிறாயோ அது உனக்குத்தான் திரும்பும். ஏனென்றால் அது உன்னுடைய எண்ணம். அவன் அங்கு நினைப்பான், நான் நன்றாக இருப்பேன். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், நீ உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், நன்றாக இருக்கும், சீக்கிரம் மாறும், சீக்கிரம் நல்லது நடந்துவிடும் என்று இங்கு அதற்கான ஒரு சக்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றாய். அங்கு இருக்கும் பெண்ணோ உன்னுடைய வாழ்க்கை அப்படி போக வேண்டும், இப்படி போக வேண்டும் என்று நினைத்தால் அவருடைய வாழ்க்கை தான் அப்படி போகும். அதுதான் அங்கு மாறிவிட்டது. அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் நல்லது நினையுங்கள், எங்களுக்கு நல்லது நடக்கும் என்று எதற்கும் நினைத்து நீ இந்த பாவப்படுவது இதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எதற்குமே தேவையல்லாதது. எவன் ஒருவன் தவறு செய்கிறானோ அதற்கான தண்டனை அனுபவிப்பான். நீ உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படும் பொழுது யாரும் பாவம் எல்லாம் இங்கு படவே இல்லை. கஷ்டப்படட்டும், அவருடைய வாழ்க்கைக்கு அவர் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னார்கள். ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீ புரிந்து கொள், உன் வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கும். இதெல்லாம் சில கஷ்டங்களை சோர்ந்து போய்விடக்கூடாது. யாராக இருந்தாலும் இந்த சாயப்பா பார்த்து கொள்வேன், நிதானமாக இரு. காலம் முழுவதும் உனக்கு தேவையான அற்புதத்தையும் அதிசயத்தையும் இந்த சாயப்பாவாகிய நான் செய்து உன்னை வாழ வைப்பேன். கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.